வணக்கம். நம்மளோட ஆன்லைன் டெய்லரிங் வீடியோஸ் சேனல் வந்து ஏழரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்து நன்றி. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவர்மெண்ட் ஐடிஐயில் வந்து டெய்லரிங் ரிலேட்டடான கோர்சஸ் வந்து அட்மிஷன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து sewing technology, fashion designing, embroidery works இதுக்கான கோர்சஸ் வந்து அட்மிஷன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் சேரவும் அரசு உதவி பெறக்கூடிய தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்கள் மற்றும் சுயநிதி தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்கள் ஆகியவற்றில் அரசு ஒதுக்கீட்டு இடங்களில் சேர்ந்திடவும் இணையதளம் வாயிலாக பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கக்கூடிய முறை வந்து W W dot skill training dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட் வாயிலாக தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அதில் வந்து விண்ணப்பங்களை வந்து பதிவு செஞ்சு இணையதளம் வாயிலாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு கல்வி தகுதி வந்து எட்டாம் வகுப்பு இல்லைன்னா டென்த்து வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் வந்து விண்ணப்ப கட்டண கட்டண தொகை வந்து ரூபாய் ஐம்பது. விண்ணப்பதாரர் வந்து டெபிட் கார்டு இல்லைன்னா கிரெடிட் கார்டு, நெட் பேங்கிங் இல்லை யூபிஐ வழியாக நீங்கள் வந்து செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி நாள் வந்து ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மாணவர்கள் வந்து உங்கள் விண்ணப்பங்களோட அடிப்படையில் மதிப்பெண் தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டு தற்காலிக ஒதுக்கீட்டு ஆணை இதே இணையதளத்தில் வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தொழிற்பயிற்சி நிலைய சேர்க்கைக்காக விண்ணப்பத்தினை வந்து பூர்த்தி செய்வதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா மின்னஞ்சல் முகவரியும் கான்டாக்ட் நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அதை பற்றின இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மின்னஞ்சல் முகவரி, கான்டாக்ட் நம்பர் ரெண்டுமே நான் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தொழில் பயிற்சி நிலையங்களில் அஞ்சு வகையான கோர்சஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து computer aided embroidery and designing. இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து cutting and sewing. அதுக்கு நீங்கள் வந்து குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் எயித்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கோர்ஸ் வந்து ட்ரெஸ் மேக்கிங். இதுக்கும் நீங்கள் வந்து எயித்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கோர்ஸ் வந்து ஃபேஷன் டிசைன் அண்ட் டெக்னாலஜி. இந்த கோர்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து டென்த் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனல் கோர்ஸ் என்ன அப்படின்னா sewing technology. இதுக்கு வந்து நீங்கள் எயித் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வகையான கோர்சஸ் வந்து பெண்களுக்கு டெய்லரிங் ரிலேட்டடாக வந்து இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது நீங்கள் வந்து ஏதாவது ஸ்கூலில் வந்து ஒரு டெய்லரிங் டீச்சராக நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னாலும், இல்லை நீங்கள் தனியாக ஒரு ஒரு இன்ஸ்டியூட் நீங்கள் ஓப்பன் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் இந்த கோர்சஸ் நீங்கள் படிக்கிறது மூலியமாக உங்களுக்கு வந்து அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து நிறைவேற்றிக்க முடியும். ஸோ இந்த கோர்சஸ்லாம் எந்தெந்த இன்ஸ்டியூட்டில் எந்தெந்த ஐடிஐயில் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை வந்து இனி வரக்கூடிய வீடியோஸில் வந்து ஒன் பை ஒன்னாக நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுறோம். அதே மாதிரி உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இந்த கோர்ஸ் இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த டிஸ்ட்ரிக்டில் இது சொல்லிக் கொடுக்குறாங்களா என்னங்கிற இன்ஃபர்மேஷனை வந்து நாங்கள் இனி வரக்கூடிய வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான டெய்லரிங் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீ வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.